உறுப்பு குறைபாடு உள்ளவர்களை ஒரு காலத்தில் ஊனமுற்றோர் அல்லது ஊனமானவர்கள் என்று சொல்லுவாங்க. கண் தெரியாதவர்களை கூட அதுக்கு முன்னால் வேறு பெயர், அதுக்கு முன்னால் வேறு பெயர், அது சொல்லுவதற்கே நம்ம கஷ்டப்படும், சொல்லக்கூடாது. இதை போல் அந்த ஊனமுற்றோர் என்ற சொல்லையெல்லாம் பின்னாலே அதை நாகரிகமாக மாற்றி அவர்கள் மனம் புண்படும்படியாக ஒரு வார்த்தையை பேசிவிடக்கூடாது என்பதற்காக அதை ஆங்கிலத்தில் கூட ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு அப்படின்னு சொன்னதெல்லாம் பிறகு ஃபிசிக்கலி சேலஞ்சு, இங்கே மாற்றுத்திறனாளிகள். ஃபிசிக்கலி சேலஞ்சுங்கிற சொல்லை விட அந்த மாற்றுத்திறனாளிங்கிற சொல் நல்ல சொல்லு, டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு அப்படிங்கிறாங்க. இப்போ இப்போ வந்து ஹேண்டிகேப்டு அல்லது ஃபிசிக்கலி சேலஞ்சு அதெல்லாம் விட்டுட்டு டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு, மாற்றுத்திறனாளிகள். ஒரு புலன் சரியாக இல்லை, இன்னொரு புலன் நல்லா வேலை செய்யும் என்பது போல அவர்களை பாசிட்டிவாக சொல்லணும். அவர் ரொம்ப திறமை உள்ளவர், மாற்றுத்திறனாளி என்று இந்த நாகரிகமாக சொல்ல நம்ம பழகிக்கூட வேண்டும். இந்த வகையிலே நோய்க்கு ஆளாக இருப்பான் பார்த்தீங்களா, அவனை நோயாளி, நோயர், துயரர் என்றெல்லாம் சொல்லி பார்த்தாங்க. அந்த காலத்து சீக்காளி இப்படி அவரை அவங்களையும் ரொம்ப ஒரு மாதிரி சொல்லுவாங்க. நோய் எனக்கு இருந்தால் எல்லோரும் நோயாளி தான். ஆனால் மருத்துவமனைக்கு வருகிற போது நோயாளிகளை பார்க்கும் நேரம், துயரர்களை பார்க்கும் நேரம் என்றெல்லாம் உள்நோயாளி, வெளிநோயாளி, அந்த நோயாளி என்ற சொல்லை கொஞ்சம் அது மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்குது. நோயாளி என்ற சொல்லு நீக்கப்பட வேண்டும், நோயாளின்னு சொல்லக்கூடாது என்பது போல அரசு சிந்தித்து அவர்களுக்கு மருத்துவ பயனாளிகள் என்று ஒரு பெயரை இனிமேல் அதைத்தான் பயன்படுத்த வேண்டும். மருத்துவமனைக்கு வருவோரை மருத்துவ பயனாளிகள், அந்த மருத்துவத்தின் மூலமாக பயன்பெறுவோர் என்ற பாசிட்டிவ் திங்கிங்காக இருக்கட்டும், எதுக்கு அவர் நோயாளிகள்னு சொல்லணும் என்று இனிமேல் இந்த சொல்லை பயன்படுத்துமாறு அரசு ஆணையிட்டிருக்கிறது. இனிமேல் நோயாளிகள் இல்லை, மருத்துவ பயனாளிகள்.